ஒருத்தர் ஒரு அரசியல் கட்சியில் இருப்பாங்க, ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டா திமுக இருந்தா அண்ணா திமுக போவாங்க, அண்ணா திமுக இருந்தா திமுக வருவாங்க. ஆனா இந்த உலகத்துல எத்தனை கட்சிக்குதோ அத்தனை கட்சிக்கும் போயிட்டு இப்போ நாற்பத்தோரு பேரை கொலை பண்ண கொலைகாரன் நீ விஜயகிராம்பர் தற்குறி குடிகாரன், இப்ப அவங்கிட்ட போயிட்டு இப்ப திமுக தட்டுறான். இவனை எதில் அடிக்கிறதுங்க? உதயநிதி ஸ்டாலின் விட்டா வேற யாருமே இல்லையா? இளைஞர் அணி செயலாளரா உங்களுக்கு திமுக வர்றதுக்கு எத்தனை பேர் கொடி தூக்கிருப்பாங்க? அட பாடுஸ் பையா, நீ தானடா சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தில் இளைஞரணி செயலாளர் என்கின்ற அந்த பொறுப்பை அலங்கரிப்பதற்கு ஒரு தகுதி படைத்த ஒரு போர்ப்படை தளபதி யார் என்று கேட்டால் எங்கள் அண்ணன் தளபதி ஸ்டாலினுக்கு பிறகு கலைஞரின் பேரப்பிள்ளை எங்கள் தலைவன் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய வீர புதல்வன் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின். அவர்தான் இளைஞரணி செயலாளருக்கு ஒரு தகுதியான ஒரு தலைவர். தேசிய அளவிலே மாநில அளவிலே பல்வேறு கட்சிகள் இருக்கிறது. இருக்கிற அத்துணை கட்சிகளிலும் இளைஞரணி இருக்கிறது. ஆனால் இளைஞரணி இன்றைக்கு சிறப்பாக இன்றைக்கு செயல்படுது என்று கேட்டால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தில். அதற்கு காரணம் தம்பி உதயநிதி ஸ்டாலின் இன்று துணை முதலமைச்சராக இருக்கிறார். எதிர்காலத்தில் முதலமைச்சர் சிம்மாசனத்தை அலங்கரிக்கப் போவது எனது தம்பி திராவிட இனத்தின் தளபதி, இளைய தளபதி உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலினால் இளைஞரணிக்கு பெருமையா, இல்லை இளைஞரணியால் உதயநிதி ஸ்டாலினுக்கு பெருமையா என்று கேட்டால் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தான் இளைஞரணிக்கே பெருமைன்னு எந்த பாடூஸ், எந்த லக்காடி, எந்த கேப் மாறி முள்ள மாறி முச்சோக்கு, ஏய் ஒய்யால நாஞ்சில் சம்பத்த நீதாண்டா எங்க அண்ணன் உதயநிதி இவ்வளவு பேசின.